kadhaldhandapani ஒரு குணச்சித்திர நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். நடிக்க வருவதற்கு முன் திண்டுக்கல் மாநகரில் பல தொழில்களை செய்து வந்திருக்கிறார். அந்த காலங்களில் இவர் பொறிகடலை கடை வைத்திருந்தார் என்று கூட ஒரு தகவல் உண்டு. நடிப்பின் மீது இவருக்கு இருந்த ஆர்வத்தை கண்ட இயக்குனர் பாலாஜி சக்திவேல் தனது காதல் திரைப்படத்தில் கதாநாயகியின் தந்தையாக ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுக்க முன் அனுபவமே இல்லாமல் அந்த திரைப்படத்தில் தனது அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களின் மனதை வென்றார் kadhaldhandapani. அதுவே பின்னாட்களில் இவர் தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களுடன் நடிக்க ஒரு காரணமாகவும் அமைந்தது. சிறு வயதிலிருந்தே இவருக்கு இருந்த அம்மை தழும்புகளால் ஒரு நெருடலாகவே வாழ்ந்து வந்தாராம். ஆனால் அதுவே பிற்காலங்களில் இவரது அடையாளமாகவே மாற தனித்துவமான குரலாலும் முகத்தோற்றத்தாலும் தமிழ் சினிமா ரசிகர்களின் மனதை வென்றார் kadhaldhandapani. Tamil சினிமா மட்டுமின்றி தெலுங்கு, கன்னட சினிமாக்களில் பல திரைப்படங்களில் நடித்தவர் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரம் மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார் kadhaldhandapani எனும் குணச்சித்திர நடிகர்.